Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான 5 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய plastic bottles, plastic container, sweet box, paint bottles, Harpic bottles இது எல்லாத்தையுமே ரீயூஸ் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசர்ஸாக எப்படி மாற்றிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பெரிய சைஸ் ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ் பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே வரலும் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாட்டம் போர்ஷனை மட்டும் கட் பண்ணாதீங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதி ஃபுல்லாக இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி நான் ஃபோல்ட் பண்ணி ஸ்டாப்லர் பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த துண்டுகளை இந்த மாதிரி வெளிப்பக்கமாக மடித்து விடுங்க. மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துண்டை உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணி விடுங்க, ஒரு துண்டை வெளிப்பக்கமாக ஃபோல்ட் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உள்பக்கமாக நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்க எல்லா துண்டுகளையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். வெளிப்பக்கமாக நம்ம மடித்து விட்டுருக்க அந்த துண்டுகளை மட்டும்தான் இப்போ இந்த ஆர்கனைசருக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்களா, ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். அடுத்தது பாட்டமில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸையும் இந்த மாதிரி மடித்து விட்டு நீங்கள் அழகாக ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற மினு சுதர்சன் அவங்களுடைய டாட்டர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜஷிகா. ஜஷிகாவுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday Jashika. Okay friends, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லா துண்டுகளையும் அழகாக மடித்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளிப்பெல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம எத்தனை துண்டுகள் கட் பண்ணி மடித்து விட்டுருக்கோமோ அத்தனை கிளிப்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கிளிப்புக்கு மேலேயும் கொஞ்சம் ஹோல்ஸ் வந்து சின்ன சின்னதாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை இன்செர்ட் பண்ணி அந்த பிளாஸ்டிக் துண்டுக்கு உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து இருக்கும் அந்த துண்டில். ஸோ அது வழியாக இன்செர்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கயிறை வந்து கட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இப்போ ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடியாக போகுதுங்க. பாருங்கள், இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணுறதுக்கு நம்ம பாட்டமில் வந்து ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக கயிறை இன்செர்ட் பண்ணி மேலே வந்து எடுத்து விட்டுக்கோங்க. மேலே எடுத்து விட்டுட்டு நீங்கள் இந்த கயிறை யூஸ் பண்ணி கொடியில் வந்து கட்ட போகிறீங்க இந்த ஆர்கனைசரை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா கயிறையும் சேர்த்து பிடிச்சி நம்ம நாட் போட்டு எடுத்துக்கலாம். நாட் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கயிறு கொஞ்சம் வெளியே விட்டு வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கொடியில் கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கொடியில் கட்டி விட்டுட்டு இதில் வந்து ஷாக்ஸு, கர்ச்சிஃபு, இன்னர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு ஆர்கனைசரை நீங்கள் 10 கிளாத் வரலும் ஆர்கனைஸ் பண்ணி காய வச்சுக்க முடியும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சைஸ் ஜூஸ் பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த ஜூஸ் பாட்டிலுடைய மேல் பகுதியை நான் கட் பண்ணுற மாதிரி அழகாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து எனக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி மேல் பகுதியை ரிமூவ் பண்ண பிறகு பாட்டம் போர்ஷனை நம்ம அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து அழகாக நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடக்கூடாது. ஜஸ்ட்டு கட் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டு மேலே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீஸை வந்து வெளிப்பக்கமாக மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு இந்த ஆர்கனைசரை நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த ஆர்கனைசரை டெக்கரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து அரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த அரிசியை அழகாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த பாட்டிலுக்கு மேலே ஒட்டி விட்டுக்க போகிறேன். ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அம்மா அப்பா channel, Annapoorani, Durga's garden, Bhuvana, Sajith, Roshan, Arokya, Preethi Sathish, Raji, Sasiyarul, Asha, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அழகாக வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக க்ளூ அப்ளை பண்ணி அதுக்கு மேலே அழகாக அந்த அரிசியை வந்து ஒட்டி விட்டுட்டேன். மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு லேயர் வந்து சர்க்கிள் மாதிரி வரா மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அரிசியை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசி வந்து கீழே கொட்டாமல் இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா ஒட்டி எடுத்த பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க, ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நீங்கள் இதை வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரெட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணி அழகாக ஒரு பஞ்சை வச்சு நான் அழகாக இந்த அரிசிக்கு மேலே பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணி கூட அரிசி வந்து ஒட்டி விட்டுட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. நம்மளுடைய சூப்பரான 2 in 1 organiser ready ஆகிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரை இன்னும் கொஞ்சம் நான் டெக்கரேட் பண்ணுறதுக்கு கலர் டேப் எடுத்திருந்தேன். அந்த கலர் டேப்பை இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த அரிசி ஒட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப்பில் வந்து ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். டெக்கரேஷன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பென்னு, பென்சிலு, இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுற ப்ரஷ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அழகாக கீஸ்லாம் வந்து நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கீ ஸ்டாண்ட் வந்து நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணி நம்மளே ரெடி பண்ணிக்கலாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீ செயின் ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸு, இந்த மாதிரி பெயிண்ட் பாட்டில்ஸு, ஐஸ் க்யூப்ஸ்லாம் வைக்கக்கூடிய அந்த கண்டெய்னர் உடஞ்சிருந்தது அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளுக்கு தேவையான போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. உடஞ்ச போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. அந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க அந்த பாட்டில்ஸையும் அந்த ஐஸ் க்யூப் பாக்ஸையும் அழகாக நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல. இதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டி பொருட்களை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொட்டு, விபூதி, குங்குமம், சந்தனம், அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னு, குஷி கிளிப்ஸு, ஏர் கிளிப்ஸு, இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்கள் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஒரு ஆர்கனைசர் இருந்தால் போதுங்க, நம்மளுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இது ஒன்றுத்துக்குள்ளேயே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த ஆர்கனைசர் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஐஸ் க்யூப் பாக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக குட்டி குட்டி கப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, மெடிசன்ஸ்க்கெலாம் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த கப்ஸை வந்து இதுக்குள்ளே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுக்கிட்டு இந்த பொட்டு, விபூதி, குங்குமம், சந்தனம் எல்லாத்தையுமே அதில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலையும் பிளாஸ்டிக் கண்டெய்னரையும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டமில் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய வாய்ப்பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த பாட்டிலை இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பெயிண்ட்டை அழகாக வந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு மேலே பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே இருக்குது இல்லைங்களா பிளாஸ்டிக் கண்டெய்னர், அதுக்கு வந்து நான் பெயிண்ட் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸை வந்து அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை சுற்றி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கீழே இருக்கக்கூடிய போர்ஷனுக்காக எடுத்திருக்க லேஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லேஸுக்கு பதிலாக உங்ககிட்ட வேறு கலர் பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயிண்ட்டை கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். பெயிண்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணாலுமே பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக தாங்க இருக்கும். பாருங்கள், நான் எடுத்திருந்த லேஸை இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி அழகாக ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ஃப்ளவர் வேஸ் வந்து ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ளவர் வேஸ் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரையும் ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையும் வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ளவர் வேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய பர்த்டேக்கோ இல்லை வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் செக்ஷனில் அவங்களுடைய நேமையும் டேட்டையும் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா harpic பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், அந்த மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஜிக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. harpic பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷன்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி முடிக்க போகிறேன்.
பேக் சைடில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணாமல் விட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டாண்டில் நம்ம அழகாக வந்து இந்த மாதிரி ஷாம்பூஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஹோல்ஸ் போட்டோம் பாருங்கள், அதை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷாம்பூஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணும்பொழுது தண்ணி ஏதாச்சும் வெளியே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பன் வழியாக வெளியே வந்துடும். அந்த மூடியை கழட்டிட்டு நம்ம தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் அந்த மூடியை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுடைய நேமையும் நான் கண்டிப்பாக வாசிப்பேன். இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.